நம்முடைய பகுதியை பொறுத்தவரையிலும் இன்று சிஏ என்று சொல்லப்படுகிற சார்ட்டர்ட் அக்கவுண்ட் சரியாக 12 மணி அளவில் வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக 75,000 மாணவர்கள் பயன்பெறுகின்ற வகையில் அந்த பணிகளை துவங்கி வைக்க இருக்கிறேன். அந்த பணிகள் துவங்குகிற போது சிஏ என்பது ஒரு வரலாறு படைக்கின்ற அளவிற்கு உருவாகும் என்பதையும் நான் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பணி என்பது இந்தியாவிலே முதல் முறையாக நம்முடைய முதலமைச்சருடைய ஒப்புதல் பெற்று நம்முடைய தமிழ்நாட்டில், குறிப்பாக இந்தியாவிலே முதல் முறையாக நம்முடைய பள்ளிக்கல்வித்துறையும் பட்டய கணக்காளர் என்று சொல்லப்படுகிற சிறந்த ஆடிட்டர்கள் வைத்து இந்த பயிற்சி அளிக்கின்ற நிலை உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் முழுமையாக இலவசமாக. இந்த பயன் என்பது இந்தியாவிற்கு ஒரு வழிகாட்டியாக இது திகழும். 138 கோடி மக்கள் ஜனத்தொகையில் இன்று ஆடிட்டருடைய எண்ணிக்கை இந்தியா முழுவதும் 3 லட்சம் பேர்கள் தான் இருக்கிறார். குறிப்பாக நமக்கு கூடுதலாக இன்னும் 5 லட்சம் பேர்கள் தேவை. ஏனென்று சொன்னால் ஜிஎஸ்டி என்று சொல்லப்படுகிற புதிய வரி திட்டம் அனைவரும் கணக்கு காட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தின் அடிப்படையில் இதிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு எதிர்காலம் பிரகாசமுள்ள எதிர்காலமாக இருக்கிறது என்ற நோக்கத்தோடு நம்முடைய முதலமைச்சருடைய ஒப்புதலோடு அந்த பணிகள் நம்முடைய அரசு நிறைவேற்றி வருகிறது. பள்ளி கல்வித்துறையும் சிஏ என்று சொல்லப்படுகிற சார்ட்டர்ட் அக்கவுண்ட் அந்த அமைப்பை சார்ந்தவர்களும் ஒருங்கிணைந்து அந்த பணிகளை மேற்கொண்டு வருகிறார். அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது இந்தியாவிலே முதல் முறையாக 6 மாத காலத்திற்கு முன்னாலே இது துவங்கியது. இந்த கொரோனா வைரஸ் இருந்த காரணத்தின் அடிப்படையில் ஆங்காங்கே முகாமிட்டு அவர்கள் பயிற்சி அளிப்பதாக இருந்தார்கள். இப்போது வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக, SMS மூலமாக இவர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
சார், பள்ளி திறக்கப்படுற போது மாணவர்கள் சமூக இடைவெளியோட அமர்றதுக்கான என்ன ஏற்பாடுகள் பள்ளிக்கல்வித்துறை? அதே மாதிரி மாணவர்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக ஸ்கூல்ல இருக்கிறவங்க அவங்க எல்லாத்தையும் நம்ம மேனேஜ் பண்ண முடியாதுங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில பள்ளிக்கல்வித்துறை என்ன சிறப்பு திட்டங்கள் வச்சிருக்கு சார் மாணவர்கள்?
இப்போது பள்ளிக்கல்வித்துறையை பொறுத்தவரையிலும் நம்முடைய முதலமைச்சருடைய கலந்து அந்த குழுவின் ஆலோசனை ஏற்று எப்படி நடத்தலாம் என்பதை வழிவகை செய்யப்படும். ஒன்று, தேர்வை பொறுத்தவரையிலும் முதலமைச்சர் அவர்கள் எந்த தேதியை நிர்ணயிக்கிறாரோ அந்த உயர்மட்ட குழுவை கூட்டியோ அல்லது முதலமைச்சர் முடிவு செய்தால் அந்த முடிவுக்கேற்ப டிஸ்டன்ஸ் என்று சொல்வார்கள், கேப். ஒரு மாணவருக்கும் ஒரு மாணவருக்கும் இடைவெளி என்பது தேர்வு எழுதுகிற போது நீங்கள் பார்த்திருக்க கூடும், இடைவெளி இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் 4 மாணவர் இருக்கின்ற இடத்தில் 2 மாணவர் தான் இருப்பார்கள், அந்த இடைவெளி இருக்கிறது. ஆகவே தேர்வு எழுதுகிற போது அந்த இடைவெளிகள் நாங்கள் சரி அங்கே எப்போதுமே இருக்கின்ற நிலை இருக்கிறது. பள்ளி துவங்குகிற போது எப்படி அதை நடைமுறைப்படுத்தலாம் என்பது நம்முடைய முதலமைச்சர் மற்றும் இருக்கின்றவோடு கலந்து பேசி அதற்கு பிறகு எப்படி கொண்டு வரலாம் என்பதையும் அரசு நடவடிக்கை மேற்கொள்ளும். அதே நேரத்தில் தேர்வு எழுதுகிற மாணவர்களுக்கு முழு பாதுகாப்பு அளிக்கின்ற வகையில் அதில் 8 லட்சம் பேர்கள் தான் அதில் வரப்போகிறார். 8,34,000 பேர்கள். அவருக்கு என்னென்ன பாதுகாப்பு தர முடியுமோ அந்த பாதுகாப்பு அனைத்தும் தருவதற்கு அரசு நடவடிக்கை மேற்கொள்ளும். அதே நேரத்தில் இது அனைத்தும் நம்முடைய முதலமைச்சருடைய ஆணையை பெற்று, முதலமைச்சருடைய தலைமையில் இருக்கிற குழுவுடைய ஒப்புதல் பெற்று முதலமைச்சருடைய தான் இதை அறிவிப்பார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், 10ஆம் வகுப்பு தேர்வுக்கே வந்து சார் இப்போ ஏற்கனவே 1918 வந்து இந்த மாதிரி கொள்ளை நோய் வந்தப்போ ஆல் பாஸ் கொடுத்து டிப்ளமோ பாலிடெக்னிக் இந்த மாதிரி போகிற ஐடிஐ போகிறவங்களுக்கு மட்டும் ஒரு சிறப்பு தேர்வு வைக்கிற மாதிரி சொல்லுங்க சார். இப்போ அந்த 10ஆம் வகுப்பு தேர்வு மாணவர்கள் நலனுக்கே பாதிக்கப்பட்டுருங்க சார்.
இல்லை, பொதுவாக இப்போது நடைமுறைகள் உங்களுக்கு இருக்கிற நடைமுறைகள் உங்களுக்கு நன்றாக தெரியும். மத்திய அரசு அதைத்தான் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. மத்திய அமைச்சரில் இருக்கிற டெல்லி மாநகரத்தில் இருக்கிற துணை முதலமைச்சர் பள்ளிக்கல்வித்துறையை பார்க்கிறார். அவர் ஒரு அறிக்கை விட்டார், 10ஆம் வகுப்பு அனைவரும் தேர்வு செய்து விடலாம் என்று சொல்லுகிற போது மத்திய அரசு அதற்கு ஒப்புதல் வழங்கவில்லை என்பதையும் நீங்கள் அறிவீர்கள். 10ஆம் வகுப்பு என்பது முக்கியமான ஒன்று. அதை மதிப்பெண் அடிப்படையிலே தான் மாணவர்கள் அங்கங்கே சேர்த்தப்பட வேண்டுமே தவிர வேறொன்றுமில்லை. ஆகவே மதிப்பெண் அடிப்படையில் அவர்கள் சேர்வதற்கும் இந்த மதிப்பெண் என்பது +1 இங்கே இருக்கிற கோட்டையிலே ஆஃபேலியிலே படிக்கின்ற மாணவருடைய மதிப்பெண்ணை வைத்து நாம் கணக்கிட இயலாது. பொதுத் தேர்வு என்று வைப்பதற்கு காரணமே அதுதான். அதிலே மாணவர்கள் தங்களுடைய நிலைகளை மனதிலே கொண்டு தேர்வுகளை எழுதுகிற வாய்ப்புகள் உருவாகும். ஆகவே அந்த நிலையை மனதிலே கொண்டுதான் அரசு அதை பற்றி பரிசீலித்துக் கொண்டிருக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.